வணக்கம். நீங்கள் அந்த புரளி நீக்கும் வீடியோவை நினைவில் வைத்திருந்தால், சர்வதேச வர்த்தகத்திற்கு முதல் முக்கிய சவால் என்பது வாங்குபவர்களையும் வழங்குபவர்களையும் எப்படி இணைப்பது என்பதாகும். மீண்டும் இங்கு நான் எதிர்பார்ப்புகளை அமைக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ வணிகம் மூலம் வணிகம் வாயிலாக கிடைக்கும் வாய்ப்புகளையே கவனம் செலுத்துகிறது. நாம் இங்கு கூறும் சில அம்சங்கள் வணிகம் மூலம் நுகர்வோர் வாய்ப்புகளுக்கும் பொருந்தலாம். ஆனால் வணிகம் மூலம் நுகர்வோர் அணுகுமுறை முழுமையாக வேறுபடக்கூடும் மற்றும் அது இந்த யூடியூப் பட்டியலில் உள்ளடக்கப்படவில்லை. சரி, எந்த வணிகம் மூலம் வணிகம் சந்தைகளை இலக்காக கொண்டு உங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்காக அவற்றை எவ்வாறு திறக்கலாம்? உங்களுக்கு பல வளங்கள் கிடைக்கின்றன, அவற்றில் பல இலவசமாகும். ஆனால் மீண்டும் எதிர்பார்ப்புகளை அமைக்க எந்த சந்தைகளை இலக்காக கொள்ள வேண்டும் என்பதை தீர்மானிக்க நீங்கள் நேரமும் முயற்சியும் செலவிட வேண்டும். சர்வதேச விற்பனையை உருவாக்குவதற்கு எந்த மாயவடி கையடக்க கம்பியும் இல்லை. புதிய சந்தைகளை திறப்பது நேரம் எடுக்கும். நாம் விஷயங்களை படிப்படியாக எடுத்துக்கொள்வோம். நீங்கள் உங்கள் ஏற்றுமதி திட்டத்தை கட்டப்படியாக உருவாக்கலாம். இந்த வீடியோ இந்த கட்டங்களை உங்களை வழிநடத்தும், பின்னர் குறிப்பிட்ட சந்தைகள், வாடிக்கையாளர்கள் மற்றும் கூட்டாளிகளை எவ்வாறு இலக்காக கொள்ள வேண்டும் என்பதையும் காட்டும். அடுத்த ஸ்லைடு இந்த செயல்முறையில் நீங்கள் எடுக்க வேண்டிய 4 முக்கியமான படிகளை விவரிக்கிறது. சரி, இவை இங்கே உள்ளன. மேலும் இவை அனைத்தும் இலவசமாகும். நீங்கள் இங்கே பார்க்கும்போது வெறும் 4 படிகள் மட்டுமே உள்ளன. வலைத்தள பகுப்பாய்வு. உங்கள் வலைத்தளத்துக்கு வெளிநாட்டு பார்வையாளர்கள் வருகிறார்களா? நீங்கள் உறுதியாக இல்லையெனில் கூகுள் அனலிட்டிக்ஸ் விவரங்களை வழங்கும் அல்லது ஏற்றுமதியாளர் ஆல்மனாகில் நீங்கள் காணக்கூடிய பிற பகுப்பாய்வு கருவிகளும் உள்ளன. நீங்கள் வெளிநாட்டு வருகைகளை உருவாக்கவில்லை என்றால் மனம் உடைய வேண்டாம். உங்களுடைய பொருட்கள் மற்றும் சேவைகளை ஆன்லைனில் தேடும் வெளிநாட்டு நிறுவனங்களை ஈர்க்க ஒரு வழி உள்ளது. அடுத்த ஸ்லைட்டில் இதை நாங்கள் விளக்கப் போகிறோம். மேசை ஆய்வு. உங்களுக்கு ஆர்வமுள்ள சந்தைகளை அடையாளம் காண உதவும் ஆன்லைன் தரவுகளை நீங்கள் அணுகலாம். மூன்றாவது படி என்பது உங்கள் வலைத்தள பகுப்பாய்வு மற்றும் மேசை ஆய்விலிருந்து உருவாக்கிய சந்தை பட்டியலை மேலும் சீரமைப்பதாகும். இதுவே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சந்தையை ஏற்க அல்லது நிராகரிக்க உங்கள் சொந்த அளவுகோல்களை பயன்படுத்தத் தொடங்கும் நேரம். உங்கள் இலக்கு சந்தைகள் பட்டியல் தயாரானதும் நீங்கள் சாத்தியமான வாடிக்கையாளர்கள் மற்றும் கூட்டாளிகளை தொடர்பு கொள்ள கவனம் செலுத்துவீர்கள். சரி, முதல் படி உங்கள் தளத்திற்கு வரும் வருகையை பகுப்பாய்வு செய்வதாக இருந்தது. அடுத்தது வெளிநாட்டு நிறுவனங்கள் உங்களையும் உங்கள் பொருட்கள் மற்றும் சேவைகளையும் கண்டுபிடிக்கும் வாய்ப்பை அதிகரிப்பதாகும். அடுத்த ஸ்லைட்ல அதை எப்படி செய்வது என்பதை நாங்கள் உங்களுக்கு காண்பிப்போம். பின்னர் நீங்கள் மேசை ஆய்வுக்கு நகர்கிறீர்கள். ஒரு நாள் அல்லது அதற்கும் குறைவான ஆய்வு உங்கள் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு அதிக வாய்ப்பு தரும் சந்தைகள் எவை என்பதை ஆரம்பத்தில் ஒரு தெளிவான படத்தை வழங்கும். இவை அனைத்தையும் செய்த பிறகு நீங்கள் தேர்ந்தெடுத்த சந்தைகளை இலக்கு வைத்து செயல்பட தயாராக இருப்பீர்கள். ஆனால் முதல்ல ஆன்லைன்ல கண்டுபிடிக்கப்படுவது தொடர்பான இந்த பிரச்சனையை பார்க்கலாம்.
உலகின் பெரும்பாலான மக்கள் ஆங்கிலத்தை தாய்மொழியாக பேசுவதில்லை. மேலும் பெரும்பாலான ஆன்லைன் தேடல்கள் பயனாளரின் தாய்மொழியில் நடைபெறுகின்றன என்பது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. அவர்கள் தேடுகிறதை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் மட்டுமே பயனாளர்கள் ஆங்கிலத்தை முயற்சிக்கிறார்கள். எனவே உங்கள் இணையதளம் அந்த பயனாளர்களின் மொழியில் இல்லையெனில் அது கண்டுபிடிக்கப்படாது. இதுவே உங்கள் இணையதளத்திற்கு வெளிநாட்டு வருகை மிக குறைவாகவோ இல்லையோ இருப்பதற்கான காரணமாக இருக்கலாம். மேலும் உங்கள் இணையதளம் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டிருந்தாலும் பெரும்பாலான இணையதளங்கள் போலவே நீங்கள் மற்ற அனைவருடனும் ஆன்லைனில் காணப்படுவதற்காக போட்டியிட வேண்டியிருக்கிறது. நீங்க வெளிநாட்டு மொழியில ஒரு இருப்பை வைத்திருந்தால் காணப்படுவதற்கான போட்டி அளவு மிகவும் குறைவாக இருக்கும். நீங்கள் நிச்சயமாக உங்கள் இணையதளத்தை பிற மொழிகளுக்கு மொழிபெயர்க்கலாம். ஆனால் இது ஒப்பிடுகையில் செலவாகவும் மெதுவாகவும் நிர்வகிக்க சிரமமாகவும் இருக்கும். இதற்கான தீர்வு உங்கள் பன்மொழி மைக்ரோசைட்டை உருவாக்குவதில் தான் உள்ளது. மைக்ரோசைட்கள் உங்கள் நிறுவனத்தின் முக்கிய கூறுகளின் சுருக்கப்பட்ட சுயவிவரத்தை கொண்டுள்ளன. அதனால் அவை முக்கியமான முக்கிய சொற்கள் மற்றும் சொற்றொடர்களால் நிறைந்துள்ளன. இவை ஆன்லைன் தேடல் இயந்திரங்களால் ஸ்கேன் செய்து குறியிடப்படுகின்றன. இதனால் சாத்தியமான கூட்டாளிகள் ஆன்லைனில் தேடும்போது உங்களை எளிதாக கண்டுபிடிக்க முடிகிறது. பன்மொழி மைக்ரோசைட்கள் என்பது உங்கள் மைக்ரோசைட்டின் வெவ்வேறு மொழி பதிப்புகள் மட்டுமே. TradeTech நிறுவனத்தின் பன்மொழி மைக்ரோசைட்கள் தானாகவே 35 மொழிகளில் வெளியிடப்படுகின்றன. இந்த பன்மொழி மைக்ரோசைட்கள் குறித்து விரிவான விளக்கத்திற்காக பன்மொழி மைக்ரோசைட்கள் வழிகாட்டி என்ற வீடியோவை பார்க்கவும். நிக் அனைத்தையும் விளக்குவார். இப்போ நீங்க உங்க டெஸ்க் ரிசர்ச்சை தொடங்க தயாராக இருக்கிறீர்கள். நீங்க உங்கள் ஆராய்ச்சியை ஐடிசியின் ட்ரேட் மேப்புடன் தொடங்க வேண்டும். இந்த சேவையை சர்வதேச வர்த்தக மையம் வழங்குகிறது. இது உலக வர்த்தக அமைப்பும் ஐக்கிய நாடுகளும் இணைந்து நடத்தும் ஒரு கூட்டுத் தொழில். இந்த வர்த்தக தரவுகள் அனைத்து தேசிய அரசாங்க வர்த்தக அமைப்புகளாலும் வழங்கப்படுகின்றன. ட்ரேட் மேப் சேவை மூலம் நீங்கள் இறக்குமதி அல்லது ஏற்றுமதி செய்யும் நாடு மூலம் தேட முடியும். பின்னர் உங்களுக்கு விருப்பமான பொருட்கள் அல்லது சேவைகளை தேர்வு செய்தால் அதற்கான தொடர்புடைய வர்த்தக முடிவுகள் உங்களுக்கு காட்டப்படும். மேலும் சில நாடுகளின் அதிகாரிகள் தேவையான போது ஏற்றுமதி அல்லது இறக்குமதி செய்யும் நிறுவனங்களின் பெயர்களையும் வழங்குகிறார்கள். இது தற்போதைய வர்த்தக ஓட்டங்கள் மற்றும் சாத்தியமான வாங்குபவர்கள் மற்றும் போட்டியாளர்களை பற்றிய ஒரு தெளிவான படத்தை உங்களுக்கு வழங்கும். இந்த கருவியை பயன்படுத்தி உங்கள் தயாரிப்புகள் அல்லது சேவைகளில் எந்த நாடுகள் ஆர்வம் காட்டுகின்றன என்பதை அறியலாம். மேலும் உங்கள் தயாரிப்புகள் அல்லது சேவைகளை எந்த நாடுகள் மற்றொரு நாட்டிற்கு ஏற்றுமதி செய்கின்றன என்பதையும் வெளிநாட்டு போட்டியாளர்கள் எங்குள்ளனர் என்பதையும் பார்க்க முடியும். இந்த பகுப்பாய்வு தற்போதைய வர்த்தக ஓட்டங்களை காட்டுகிறது, ஆனால் எந்த சந்தைகள் உங்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குகின்றன என்பதை இது காட்டாது. அடுத்த கருவி ஐடிசி தரவுகளையும் அவர்களது சொந்த அல்காரிதம்களையும் பயன்படுத்தி வர்த்தகத்தை அதிகரிக்க வாய்ப்பு உள்ள இடங்களை பரிந்துரைக்கிறது.
இது ஐடிசிவின் ஏற்றுமதி திறன் வரைபடம். மீண்டும் ஸ்லைடின் மேற்பகுதியில் இணையதள இணைப்பை நீங்கள் காணலாம். மேலும் கீழே உள்ள விளக்கத்தில் அந்த இணைப்பையும் நாங்கள் சேர்த்துள்ளோம். உங்களது தயாரிப்பு வகைகளின் விவரங்களை உள்ளிடுவதன் மூலம் இந்த கருவி உங்கள் பொருட்களுக்கு சந்தை வாய்ப்பு வழங்கக்கூடிய நாடுகளை பகுப்பாய்வு செய்து வழங்கும். அதாவது இந்த இரண்டு ஐடிசி கருவிகளின் மூலம் உங்கள் ஏற்றுமதி சந்தைப்படுத்தல் முயற்சியில் கவனம் செலுத்தக்கூடிய நாடுகளின் குறுகிய பட்டியலை உருவாக்கத் தொடங்கலாம். அடுத்தபடி இந்த பட்டியலை மேலும் சீரமைக்க வேண்டும். இப்பொழுது உங்கள் தேவையான சுய விவரத்திற்கு பொருந்தாத நாடுகளை நீக்கி குறுகிய பட்டியலை வடிகட்ட வேண்டும். சந்தையின் அளவு. பல தீவு நாடுகளுக்கு போல் அது உங்கள் கவனத்திற்கு மிகச் சிறியதாக இருக்கிறதா? அல்லது அந்த நாடு மிகவும் ஏழையாக ஈசியோசோ உங்கள் பொருட்கள் அல்லது சேவைகள் அங்கு ஆர்வத்தை ஏற்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கிறதா? எந்த ஒரு பிளாக்லிஸ்ட் அல்லது தடைகள் உள்ளதா? தற்போது ரஷ்யா, பெலாரஸ், ஆப்கானிஸ்தான், ஈரான் மற்றும் வட கொரியா ஆகிய நாடுகளை நீக்கலாம். உங்கள் அரசாங்கத்தின் தடைகள் பட்டியலில் கூடுதல் தகவல்களை நீங்கள் சரிபார்க்கலாம். பெரும்பாலான அரசாங்கங்கள் இப்படியான பட்டியல்களை வழங்குகின்றன. சுங்க வரிகள் மற்றும் சுங்கமல்லாத தடைகள். உங்கள் நாட்டிலிருந்து பொருட்கள் அல்லது சேவைகளை இறக்குமதி செய்வதில் அதிக சுங்க வரிகள் அல்லது சுங்கமல்லாத தடைகள் உள்ளனவா? இந்த விவரங்களை ஐடிசியின் மார்க்கெட் ஆக்சஸ் மேப்பில் நீங்கள் சரிபார்க்கலாம். இணைப்பு கீழே விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளது. மொழி தொடர்பான பரிசீலனைகள். எந்த ஒரு குறிப்பிட்ட மொழிகளுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது சிரமம் உள்ளதா? Google Translate மற்றும் DeepL போன்றவை மொழிபெயர்ப்பில் உதவினாலும் சில குறிப்பிட்ட மொழிகள் அல்லது மொழிக்குழுக்களுக்கு அவை போதுமான ஆதரவு வழங்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். தூரம் ஒரு பிரச்சனையா? நீண்ட தூரம் என்பது அதிக கப்பல் செலவாக இருக்கலாம் அல்லது நேர வேறுபாடு உங்களுக்கு சமாளிக்க மிகவும் சிரமமாக இருக்கலாம் என்பதாலாக இருக்கலாம். ஆனால் தொடர்புடைய நாட்டின் தகவல்களை எங்கே கண்டுபிடிப்பது? அது எளிது. அடுத்த ஸ்லைடை பாருங்க. ExportersAlmanac முந்தைய ஸ்லைடில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் நேரடியாகவோ அல்லது அதற்கான ஆன்லைன் சேவைக்கு அணுகலை வழங்குவதன் மூலமாகவோ பதில்களை வழங்குகிறது. நாங்கள் ISO குறியீடு கொண்ட அனைத்து 250 நாடுகள் மற்றும் பிரதேசங்களுக்குமான நாட்டு சுய விவரங்களை வழங்குகிறோம். ஒரு பிரதேசத்திற்கு ISO குறியீடு இல்லையெனில் அல்லது அது குடியிருப்பிடமாக இல்லையெனில் அதை இங்கு நீங்கள் காண முடியாது. ஆனால் அப்படியென்றால் அவை உங்களுக்கு வணிக ரீதியாக முக்கியமல்ல. 132 நாடுகளுக்காக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் 4 சுய விவரங்களை நாங்கள் வழங்குகிறோம். ஒரு பொது சுய விவரம், இதில் மக்கள் தொகை அளவு, மொழிகள், செய்தி வளங்கள் மற்றும் இதர தகவல்கள் உள்ளன.
ஒரு பொருளாதார சுயவிவரம், பொருளாதாரத்தின் அளவு, முக்கிய பொருளாதார குறியீடுகள் மற்றும் அறிக்கைகள். ஒரு வர்த்தக சுயவிவரம் அந்த நாட்டை உங்கள் பரிசீலனைகளில் சேர்க்கவோ அல்லது விலக்கவோ உங்களை தூண்டக்கூடிய முக்கிய வர்த்தக குறியீடுகள். ஒரு வணிக சுயவிவரம். அடுத்த ஸ்லைடில் ஜெர்மனியின் வணிக சுயவிவரத்தின் ஒரு எடுத்துக்காட்டை நீங்கள் காணலாம். சரி, இந்த செயல்முறையின் முடிவில் உங்கள் இலக்கு நாடுகளின் பட்டியல் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அடுத்தபடி உங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை ஒரு குறிப்பிட்ட சந்தையில் எவ்வாறு நிலைநிறுத்துவது என்பதை பரிசீலிக்க வேண்டும். உங்கள் மார்க்கெட்டிங் பிரச்சாரத்தை முடிவு செய்வதற்கு முன் இலக்கு சந்தைகளில் ஒவ்வொன்றிலும் உங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகள் எவ்வாறு நிலைநிறுத்தப்படுகின்றன, அவை உங்கள் போட்டியாளர்களுடன் ஒப்பிடும்போது எப்படி இருக்கின்றன என்பதையும் முதலில் பரிசீலிக்க வேண்டும். ஐடிசியின் வர்த்தக வரைபடத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்த பகுப்பாய்வு குறிப்பிட்ட சந்தைகளில் சாத்தியமான போட்டியாளர்களை அடையாளம் காணவும் உங்களுக்கு உதவி இருக்க வேண்டும். மேலும் ஒரு குறிப்பிட்ட நாட்டில் எந்த உள்ளூர் நிறுவனங்கள் செயல்படுகின்றன என்பதை பார்க்க நீங்கள் காம்பஸ் டிரெக்டரியையும் பார்க்கலாம். காம்பாஸ் டிரெக்டரிக்கு இணைப்பு கீழே உள்ள விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளது. ஏதேனும் மாற்றங்கள் தேவைப்படுகிறதா? உங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை சாத்தியமான போட்டியாளர்களுடன் ஒப்பிட முடியுமா? உங்கள் பொருட்கள் மற்றும் சேவைகளை மாற்றவோ அல்லது ஏற்படுத்தவோ வேண்டுமா? புதிய சந்தைகளில் உங்கள் தயாரிப்புகள் அல்லது சேவைகள் என்ன வகையான நன்மைகளை வழங்குகின்றன? உங்களுடைய தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை எவ்வாறு நிலைநிறுத்தப் போகிறீர்கள் என்பது குறித்து உங்களுக்கு தெளிவாக உள்ளதா? சரி, இந்த செயல்முறையை முடித்த பிறகு நீங்கள் இலக்கு வைக்கும் நாடுகளை குறைத்துள்ளீர்கள். மேலும் உங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளின் நிலைநிறுத்தத்தை முடிவு செய்துள்ளீர்கள். இப்போது இலக்கு நிறுவன பெயர்களின் பட்டியலை உருவாக்குவதை தொடங்கலாம். இந்த ஸ்லைடில் நான் குறிப்பிடும் சில வளங்கள் இலவசமாக கிடைக்கின்றன. என்னுடைய பரிந்துரை, முதலில் இந்த இலவச சேவைகளை பயன்படுத்தி என்னென்ன கிடைக்கிறது என்பதை ஒரு பார்வை எடுங்கள். பிறகு எந்த நாடுகள் உங்களுக்கு மிகுந்த ஆர்வத்தை ஏற்படுத்துகின்றன என்பது உங்கள் மனதில் தெளிவாகும் போது மட்டுமே அப்போது நீங்கள் வர்த்தக சேவைகளை ஒவ்வொன்றாக பரிசீலிக்கலாம். நாம் ஒன்று முன்பே குறிப்பிட்டது போல ஐடிசியின் ட்ரேட் மேப் குறிப்பிட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி நிறுவனங்களின் பட்டியலை வழங்கும். ஆனால் இந்த விவரங்கள் தேசிய நிறுவனம் வழங்கினால் மட்டுமே கிடைக்கும். அவங்கள் வழங்கும் போது பெரும்பாலும் அது ஒரு பெயர் மற்றும் சுருக்கமான முகவரி மட்டுமே இருக்கும். தொடர்பு விவரங்கள் வழங்கப்படுவதில்லை. ஆனால் உங்களிடம் ஒரு நிறுவனத்தின் பெயர் இருந்தால் அவர்களின் இணையதளம், கம்பஸ் டைரக்டரி மற்றும் பிற வணிக அடைவு பட்டியல்களில் ஆன்லைன் தேடல்கள் செய்யலாம். ஏற்கனவே உங்களிடம் பெயர் இருந்துட்டு முன் சில நிறுவனங்களின் தொடர்பு விவரங்களை மட்டும் தேடுகிறீர்கள் என்றால் கம்பாஸ் இலவச இணைய தேடல் வசதியை பயன்படுத்தலாம். ஆனால் அதிகமான சாத்தியமான இலக்குகளின் பட்டியலை உருவாக்க வேண்டுமென்றால் கோம்பாஸ் நிறுவனத்தின் வர்த்தக சேவை ஈசி பிசினஸ் உங்களுக்கு தேவையாக இருக்கலாம். இந்த சேவையின் மூலம் குறிப்பிட்ட சுய விவரங்களோட கூடிய நிறுவனங்களை நீங்க தேடலாம். உதாரணமாக அவங்கள் விநியோகஸ்தர்களா அல்லது உற்பத்தியாளர்களா என்பதையும் நிறுவனத்தின் அளவின்படியும் தேடலாம். கோம்பாஸ் தொடர்பு விவரங்களை வழங்குகிறது, ஆனால் பல நாடுகளுக்கு அவர்கள் தொடர்புடைய பணியாளர்களின் பெயரை மட்டும் தரலாம். ஆனால் அவர்களின் நேரடி மின்னஞ்சல் அல்லது தொலைபேசி எண்ணை தரமாட்டார்கள். பொதுவான மின்னஞ்சல் மற்றும் சுவிட்ச்போர்டு எண்கள் மட்டுமே வழங்கப்படலாம் என்பதை கவனிக்கவும். இத்தகைய சந்தர்ப்பங்களில் அந்த நிறுவனத்தின் இணையதளத்தை பார்வையிட்டு உங்கள் நிறுவனம் மற்றும் அதன் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை எவ்வாறு முன்வைக்க வேண்டும் என்று முடிவு செய்யவும். தொலைபேசியில் அழைத்து உங்களையும் உங்களுடைய நிறுவனத்தையும் அறிமுகப்படுத்தி அந்த நபரின் மின்னஞ்சல் முகவரி அல்லது தொலைபேசி எண்ணை பெற்றுக்கொண்டு நேரடியாக அவரை தொடர்பு கொள்ளவும். பொதுவான மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்ப வேண்டாம். இது பெரும்பாலும் உங்கள் மின்னஞ்சல் புறக்கணிக்கப்படுவதற்கே வழிவகுக்கும். எனவே இது உங்கள் நேரத்தை வீணாக்கும். தொடர்பு கொள்ளக்கூடிய நிறுவனங்களை கண்டுபிடிக்க உதவும் ஏற்றுமதியாளர் ஆல்மனாக்கின் மற்ற பகுதிகள், வர்த்தக வாய்ப்புகள் மற்றும் ஊக்குவிப்பு நிறுவனங்களுக்கான இணைப்புகள், அதேபோல் வணிகம் முனைவர் ஆன்லைன் சந்தைகள் ஆகியவையும் உள்ளடக்கியவை. இவை உங்கள் தேவைகளுக்கு பொருத்தமானவையா என்று பார்த்து அறியவும். மற்ற எந்த வழிகளில் நீங்கள் சாத்தியமான வாடிக்கையாளர்கள் மற்றும் கூட்டாளர்களை தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஸ்லைடில் சந்தையை அடைய 4 வழிகளை பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட சந்தையை அடைய உங்களிடம் பல விருப்பங்கள் உள்ளன. முந்தைய ஸ்லைடில் விவரிக்கப்பட்டபடி நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சிக்கலாம். ஆனால் மேலும் ஒரு 4 முக்கியமான வழிகள் உள்ளன, அவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டும். சமூக ஊடகம். நிச்சயமாக சுய ஊடகங்களை, குறிப்பாக லிங்க்டினை உங்களோட நிறுவனத்தை விளம்பரப்படுத்த பயன்படுத்த வேண்டும். உங்கள் நிறுவனத்தின் செயல்பாடுகளுக்கு பொருத்தமான எந்த ஒரு சர்வதேச வர்த்தக குழுக்களும் உள்ளனவா என்று பார்த்து அவற்றில் சேர முடிந்தால் சேருங்கள். ஆன்லைன் விளம்பரம். ஒரு பாரம்பரிய விளம்பர வழி கூகுள் ஆட்ஸ் ஆகும். இது தொடர்பு வர்த்தக அறைகள் என்ற வீடியோவில் விளக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் வர்த்தக அறைகள் என்றும் பயனுள்ளதாக இருக்க முடியும். ஒவ்வொரு நாட்டுக்கும் தொடர்பு விவரங்களை எக்ஸ்போர்ட்டர்ஸ் அல்மனாக்கின் நாட்டு பதிவுகளில் காணலாம். உள்ளூர் வணிக ஆலோசனைகளை வழங்குவதோடு நீங்கள் திட்டமிடும் நிறுவன விளம்பர பயணங்களுக்கு உதவவும் உங்கள் தயாரிப்புகளில் ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய உள்ளூர் விநியோகஸ்தர்களை அடையாளம் காணவும் அவர்கள் உதவ முடியும். நேரடி நாட்டு பயணங்கள் உங்கள் விளம்பர பயணத்தை ஒரு நாட்டில் நடத்த வசதியானதும் குறிக்கோளுடன் கூடியதும் செலவு செலுத்தும் முறையாகவும் இருக்கும். இதில் நீங்கள் சாத்தியமான வாங்குபவர்கள் மற்றும் கூட்டாளிகளை அவர்களது சொந்த சூழலில் பார்க்க முடியும். இது வணிக வாய்ப்புகளை பற்றி மிகச்சிறந்த பார்வையை வழங்கும். நிச்சயமாக இது கவனமாக திட்டமிடலும் முதலீட்டும் தேவைப்படுகின்றன. இங்கு ஒரு பரிசீலனை என்பது உங்கள் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்காக ஏற்கனவே நிலை பெற்றுள்ள ஒரு விநியோகஸ்தரை தேடுவது பொருத்தமாக இருக்குமா என்பதாகவும். இதற்கு பல நன்மைகள் உள்ளன. நீங்கள் ஒரே ஒரு கூட்டாளியை மட்டுமே கவனிக்க வேண்டும். அவர்கள் தங்கள் உள்ளூர் சந்தையை உங்களை விட மிகவும் நன்கு அறிந்தவர்கள். எனவே குறிப்பாக உள்ளூர் போட்டியை கருத்தில் கொண்டு உங்கள் தயாரிப்புகளை எவ்வாறு சிறப்பாக நிலைநிறுத்தலாம் என்று உங்களுக்கு ஆலோசனை வழங்க முடியும்.
உங்கள் தயாரிப்புகளை நிலைநிறுத்தும் போது கவனிக்க வேண்டிய அனைத்து தொடர்புடைய மொழி மற்றும் கலாச்சார அம்சங்களையும் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். உங்களுக்கு உள்ளூர் சேவை ஆதரவு வழங்க வேண்டிய அவசியம் இருக்கலாம், அதை அவர்கள் வழங்க முடியும். இது நீங்கள் உங்கள் சொந்த உள்ளூர் சேவை அமைப்பை அமைப்பதை விட பெரும்பாலும் சிறந்ததாக இருக்கும். இறுதியாக, வர்த்தக பயணங்கள் மற்றும் தொழில்துறை கண்காட்சிகள் உடைமையானவையாகவோ அல்லது மெய்நிகராகவோ குறைந்தது பரிசீலிக்கப்பட வேண்டும். இவை இருதரப்பு அல்லது குறிப்பிட்ட தொழில்துறைக்கே உரியவையாக இருக்கலாம். எனினும் இவை அதிகமான திட்டமிடலை தேவைப்படுத்தும், குறிப்பாக உடைமையான நிகழ்வுகள் செலவாக இருக்கலாம். ஆனால் இலக்கு பார்வையாளர்கள் அதிக வாய்ப்புகளுடன் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டால் இந்த முதலீடு நிச்சயமாக மதிப்புடையதாக இருக்கும். சரி, இந்த விளக்க உரையின் முடிவில் நாங்கள் வந்துட்டோம். நாம் விவாதித்துள்ள முக்கியமான அம்சங்களை சுருக்கமாக உங்களுக்கு தர வேண்டும் என்பதே எனக்கு மீதம் உள்ளது. அதாவது மீண்டும் நினைவூட்டுவதற்காக, ஆரம்ப கட்டமாக உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை வழங்கும் நாடுகளை தேர்வு செய்வதே முதன்மை. இந்த தேர்வு பல காரணிகளை பொறுத்து செய்யப்படும். உதாரணமாக இணையதள புள்ளி விவரங்கள், வர்த்தக புள்ளி விவரங்கள், அந்த நாட்டின் பொருளாதார சுய விவரம், வர்த்தகத்திற்கான தடைகள் மற்றும் உங்கள் சொந்த விருப்பங்கள் ஆகியவை இதில் அடங்கும். உங்கள் குறைந்த பட்டியலை மேலும் துல்லியமாக்க உதவும் கருவிகள் மற்றும் தகவல் வளங்கள் உள்ளன. இவை உண்மையான வர்த்தக ஓட்டங்கள் மற்றும் உங்கள் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான சாத்தியமான சந்தை திறப்புகளை கருத்தில் கொண்டு ஏதேனும் வர்த்தக தடைகள் அல்லது முக்கியமான சுங்க மற்றும் அல்லது சுங்கமற்ற தடைகள் உள்ளதா, சந்தையின் அளவு, மொழி மற்றும் தூரம் தொடர்பான உங்கள் சொந்த தேவைகள் உள்ளதா என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்கின்றன. அதன்பின் உங்கள் பொருட்கள் மற்றும் சேவைகளின் சந்தை நிலையை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும். இது வெவ்வேறு சந்தைகளில் வெவ்வேறாக இருக்கலாம். நீங்கள் நேரடி விற்பனைக்கு முயற்சிக்கிறீர்களா அல்லது ஒரு விநியோகஸ்தர் அல்லது உள்ளூர் கூட்டாளியை தேடுகிறீர்களா? நீங்கள் உங்கள் இலக்கு சந்தைகளை தேர்ந்தெடுத்த பிறகு பல இலவச வளங்கள் உண்டு. இவை உங்களுக்கு சாத்தியமான வாங்குபவர்கள் மற்றும் கூட்டாளிகளின் இலக்கு பட்டியலை உருவாக்க உதவுகின்றன. ஆனால் உங்களுக்கு ஒரு சில இலக்குகள் மட்டுமல்லாமல் அதிகமான இலக்குகள் தேவைப்பட்டால் மற்றும் அல்லது மிகவும் குறிப்பிட்ட தேவைகள் இருந்தால் கோம்பாஸ் போன்ற வணிக அடைவு சேவைகளை அணுக சிறிய முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். இறுதியாக நீங்கள் சந்தையை அடைய எந்த வழிகளை தேர்வு செய்வது என்பது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். இவை அனைத்தும் உங்கள் சர்வதேச திறனை விரிவுபடுத்த நேரமும் பணமும் முதலீடு செய்ய நீங்கள் தயாராக உள்ளீர்களா என்பதையே பெரிதும் பொறுத்தது. இதை கவனமாக பரிசீலிக்கவும். ஒரு குளிர் மின்னஞ்சல் பிரச்சாரம், கோல்ட் இமெயில் கேம்பெயின் முடிவுகளை தரும் என்று நினைக்க வேண்டாம். அது நடக்காது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எத்தனை ஸ்பாம் மின்னஞ்சல்கள் வணிக வாய்ப்புகளை வழங்கி வருகின்றன என்பதையும், அவை உங்கள் ஸ்பாம் வடிகட்டிகளை தாண்டினால் நீங்கள் அவற்றை என்ன செய்கிறீர்கள் என்பதையும் சிந்தித்து பாருங்கள்.
சரி, இதுதான். பார்த்ததுக்கு நன்றி. இந்த விளக்க உரையை நீங்க நடைமுறை உதவியாக கண்டிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோவில் வந்து நான் குறிப்பிட்டுள்ள இணையதளங்கள் கீழே பட்டியலிடப்பட்டுள்ளன. நீங்கள் அவற்றை பயனுள்ளதாக காண்பீர்கள் என்றும் அவை உங்கள் சர்வதேச திறனை உணரவும் விரிவுபடுத்தவும் உதவும் என்றும் நம்புகிறேன். நீங்கள் எங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள விரும்பினால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் இணையதள முகவரியும் எனது மின்னஞ்சல் முகவரியும் இந்த ஸ்லைடிலும் கீழே உள்ள விளக்கத்திலும் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், மேலும் சர்வதேச வர்த்தக திறனை வளர்ப்பதற்கான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திரையில் உள்ள சப்ஸ்கிரைப் இணைப்பை கிளிக் செய்யவும். இதுக்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்க கிட்ட பஞ்ச யாராவது இதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள் என்று நினைத்தால் இந்த இணைப்பை அவங்களோட பகிரவும். அடுத்த கட்டத்துக்கு நீங்க தயாரா இருந்தால் பிளேலிஸ்டில் உள்ள அடுத்த வீடியோவை பார்வையிடுங்க. அது இங்கே இணைக்கப்பட்டுள்ளது.